ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு ப்ளவுஸில் அளவெடுத்து ஒரு நார்மல் நேர் கட்டிங் blouse வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு நாலு பீஸ் வந்து ஒன்றா போட்டிருக்கேன். நாலு பீஸும் ஒன்றா போட்டு ஒரே கட்டிங் தான் வந்து பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு அளவு ப்ளவுஸில் எப்படி அளவு எடுக்கிறது அப்படின்றது பார்க்கலாம். ப்ளவுஸை ஓப்பன் பண்ணி பேக் சைடு வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் கொஞ்சம் பேக் ஹைட்டு இறக்கமும் கேட்டிருக்காங்க, ஸ்லீவ் லென்த் இறக்கமும் கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி இறக்கம் கொடுத்து எப்படி வைக்கலான்றதும் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேக் ஹைட்டு வந்து ஷோல்டர்லேருந்து கீழே இந்த இடுப்பு வரைக்கும் எடுத்து பாருங்கள், பதிமூன்றை வந்து இருக்குது. நான் அரை இன்ச் இறக்கம் கேட்டனால பதினாலு வந்து எடுத்துக்க போகிறேன். அதே பதிமூன்றையே கீழே வச்சுட்டு பேக் நெக்கு வந்து பார்க்கலாம். பேக் நெக்கு ஏழரை இன்ச் வருது, அதை அப்படியே வச்சுக்கலாம். பேக் நெக்கும் இறக்கம் அப்படியே தான் கேட்டிருக்காங்க. அடுத்தது ஆம்ஹோல் உயரம் வந்து எடுத்துக்கலாம். பதிமூன்றரை இன்ச்சை கீழே இந்த இடுப்பில் வச்சுட்டு இந்த சைடு ப்ளஸ் மாதிரி வர இடத்துல பாருங்கள், அஞ்சு இன்ச் வந்து ஆம்ஹோல் உயரம் வந்து இருக்குது, அதையும் அப்படியே எடுத்துக்கலாம். சில பேருக்கு டவுட் இருக்கும், பேக் ஹைட்டு இறக்கம் கொடுக்கறதுனால ஆம்ஹோல் உயரத்தை கீழே இறக்கணுமானு. அது தேவையில்லை. நீங்கள் இப்படியே இப்போ பதிமூன்றரை பேக் ஹைட் இருக்குது, அதை வச்சே தான் ஆம்ஹோல் உயரம் வந்து எடுத்திருக்கேன். அடுத்தது ஆம்ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணிக்கலாம். ப்ளவுஸோட இந்த கை வளைவு இருக்குது பாருங்கள், அதை அப்படியே இன்ச் பை இன்ச்சாக டேப்பை லூஸ் விடாமல் செக் பண்ணிக்கிங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை இருக்குது, ஒரு கால் இன்ச் வந்து லூஸ் கேட்டிருக்காங்க, அதனால நான் ஏழே முக்கால் வந்து ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எடுத்துக்க போகிறேன். அடுத்தது ஷோல்டர் வந்து எடுத்துக்கலாம். ஷோல்டரும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஒன் தான் வந்து இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் வந்து எடுத்துக்க போகிறேன், இன்னும் ஒரு பாயிண்ட் வந்து அதிகமாக எடுத்துக்க போகிறேன். அடுத்தது ஸ்லீவ் லென்த்து. ஸ்லீவ் லென்த்து ஆறரை தான் இருக்குது, அரை இன்ச் அதிகம் கேட்டனால ஏழு இன்ச் வந்து எடுத்துக்க போகிறேன். ஸ்லீவ் ரவுண்டு சேம் தான், இருக்கிற அளவு அப்படியே வைக்க சொல்லியிருக்காங்க. ஸ்லீவ் லென்த்து அஞ்சரை இருக்குது, அதை அப்படியே வச்சுக்கலாம். அடுத்தது ப்ளவுஸை முன்பக்கம் வந்து திருப்பிட்டு ப்ளவுஸோடைய இந்த சென்டர் டாட்டை நேர் பண்ணி இப்படி எடுத்து விட்டுட்டு ஃப்ரண்ட் நெக் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்துக்கலாம். ப்ளவுஸோடைய ஃப்ரண்ட் நெக் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆறே கால் இன்ச் வந்து இருக்குது, அதை அப்படியே எடுத்துக்கலாம். அடுத்தது ஃப்ரண்ட் ஹைட்டு வந்து பார்க்கலாம். ஃப்ரண்ட் ஹைட்டை வந்து ப்ளவுஸை ஷோல்டர்லேருந்து ரெண்டாக மடித்து போட்டுட்டு இதில் இழுத்து பார்த்தோம்னா பதினொன்றரை தான் வந்து வருது. ஆனால் ஃப்ரண்ட் ஹைட் அந்த கப்பு ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப, அதாவது கப்பே வந்து டோட்டலாக அவங்களுக்கு மேலே ஏறி வருது, பட்டி வந்து கப்பு மேலே ஏறி வருது. அதனால ஃப்ரண்ட் ஹைட்டை நம்ம இறக்கம் கொடுக்க போகிறோம். அதனால நான் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஹைட் அப்படின்றது தையலோட சேர்த்து பதிமூணு இன்ச் வந்து எடுத்துக்க போகிறேன். அப்போ தான் என்னாகும், இந்த சைஸ் ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கப்பு கரெக்டாக பட் க பட்டி வந்து கப்புக்கு கீழே கரெக்டாக வந்து வரும். அடுத்தது செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுத்துக்கலாம். செஸ்ட் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸில் ஒன்பதரை இன்ச் வந்து வருது, அதை அப்படியே செஸ்ட் ரவுண்டாக வந்து நான் எடுத்துக்க போகிறேன். இப்போ இந்த எடுத்த அளவுகள் வச்சு எப்படி வந்து கட்டிங் பண்ணலாம் அப்படின்றது பார்க்கலாம்.
ரெண்டு மூணு blouse நீங்கள் ஒன்றா போட்டு கட்டிங் பண்ணுறீங்கன்னா எல்லா blouse அளவும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஒன்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. கீழே வந்து இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ரா எஜஸ்க்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு லைன் போட்டுக்கலாம். பேக் ஹைட்டு பதிமூன்றரை தான் எடுத்தோம். ஆனால் வந்து அரை இன்ச் இறக்கம் கேட்டிருக்காங்களே, அதனால பதினாலு ஷோல்டர் தையலுக்கு அரை இன்ச் சேர்த்துனா பதினாலரை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இதை அப்படியே வச்சுட்டு ஆம்ஹோல் உயரம் எவ்வளோ எடுத்தோம், அஞ்சு இன்ச் வந்து எடுத்தோம், அதையும் மார்க் பண்ணிக்கலாம். டேப்பை அப்படியே வச்சுட்டு பேக் நெக் எவ்வளோ எடுத்தோம், ஏழரை. இந்த மூணு அளவும் அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு லைன் போடுங்க, இதுக்கு ஒரு லைன் இந்த சைடு போட்டுக்கலாம். இது பேக் நெக்குக்கு. நெக் ரவுண்ட் அப்படின்றது இந்த ப்ளவுஸோடைய செஸ்ட் ரவுண்டை பொறுத்து தான் நெக் ரவுண்ட் வந்து இருக்கிறோம். செஸ்ட் ரவுண்ட் வந்து நமக்கு ஒன்பதரை இருக்குது அப்படின்றனால நெக் ரவுண்ட் வந்து ரெண்டரை வந்து எடுத்துக்கிறேன். ஷோல்டர் வந்து ரெண்டே கால் எடுத்தோம், ப்ளஸ் முக்கால் இன்ச் அதிகமாக சேர்த்து மூணு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த நெக் ரவுண்ட் எடுத்ததுல இருந்து மூணு இன்ச்சு இந்த அளவு எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. அதை அப்படியே இங்கே வச்சுக்கோங்க. இதில் என்ன அளவு இருக்கோ அதே அளவை இந்த சைடு வச்சுட்டு ஒரு லைன் போட்டுக்குங்க. இதில் தான் செஸ்ட்டு வந்து மார்க் பண்ண போகிறோம். செஸ்ட்டு வந்து ஒன்பதரை எடுத்தோம், அதை அப்படியே மார்க் பண்ணிவிட்டு ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்கு, அதே ஒன்பதரையே கீழே வச்சுக்கோங்க. ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்கு விட்டுக்குங்க. பேக் இங்கே நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை எடுத்திருக்கேன், அதே ரெண்டரை தான் இங்கேயும் எடுத்திருக்கேன். ஒருவேளை கழுத்து அகலமாக வேணும்னா இது ரெண்டே முக்கால் மூணு அந்த மாதிரியும் மாற்றிக்கலாம். அடுத்தது இந்த கார்னரில் கரெக்டாக டேப் வச்சுட்டு ஒரு ஒன் இன்ச்சுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் ஆம்போல் வளைவு வந்து எடுத்துக்கலாம். மேலே ஷோல்டரில் ஒரு அரை இன்ச்சை விட்டுட்டு இப்போ ஆம்போல் ரவுண்டு நம்ம ப்ளவுஸில் எடுத்த அளவு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா இன்ச் பை இன்ச்சாக வந்து செக் பண்ணி பாருங்கள். ஏழரை வந்து வருது. ஆனால் நமக்கு எவ்வளோ தேவை, ஒரு கால் இன்ச் லூஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதனால் ஏழை முக்கால் வந்து வேணும். அதனால் என்ன பண்ணுறேன், லைட்டாக மட்டும் ஒரு கால் இன்ச்சுக்கு கீழே இறக்கிட்டு இந்த வளைவை என்ன பண்ணுறேன், லைட்டாக அப்படி கீழே இறக்கி போட்டுக்கிறேன். இப்போ செக் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு ஏழே முக்கால் வந்து வரும். அதாவது லூஸ் கேட்டதுனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழே முக்கால் வந்து இருக்குது. இந்த மாதிரி ஆம்போல் உயரத்தில் உங்களுக்கு எதுவும் லூஸ் கேட்குறாங்க இல்லை டைட்டாக இருக்குது அந்த மாதிரி இருந்தால் ஒருவேளை மேட்ச் ஆகலை அப்படின்னா பாக்ஸை வந்து லைட்டாக அப் அண்ட் டவுன் வந்து பண்ணிக்கலாம். பேக் நெக்கு ரவுண்ட் நெக்கு தான், அதை அப்படியே வந்து ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இதை வந்து கட் பண்ணிக்கலாம்.
அடுத்தது ஸ்லீவ் வந்து கட்டிங் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் கட்டிங் பண்ண இந்த ரெண்டு கிளாத்தையும் இந்த மாதிரி ஈவனாக கரெக்டாக வந்து போட்டுக்குங்க. ஸ்லீவில் கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு அரை ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து போட்டுக்கலாம். ஸ்லீவ் லென்த்து வந்து நம்ம ஏழு இன்ச் எடுத்திருக்கோம். ஷோல்டர் தையலுக்கு அரை இன்ச் சேர்த்துனா ஏழரை. கை கீழ் உயரம் மூன்றரை வந்து வச்சுக்கலாம். அதே ஏழரை இங்கே வச்சுட்டு கை கீழ் உயரம் மூன்றரை எடுத்துக்கோங்க. ஆம்ஹோல் ரவுண்ட் அப்படின்றது நம்ம எவ்வளோ எடுத்தோம்? ஏழே முக்கால் எடுத்தோம். ஏழே முக்கால்கிட்ட ஒரு மார்க் பண்ணிட்டு ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக. ஸ்லீவ் ரவுண்ட் அப்படின்றது அஞ்சரை எடுத்தோம். அங்கே ஒரு மார்க்கிங், அதுலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்கு மார்க் பண்ணிட்டு இது ரெண்டுக்கும் லைன் போட்டுக்கலாம். ஆம்ஹோலோட அப்படியே ஃப்ரீ ஹேண்டாக பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இங்கேருந்து மூணு இன்ச் எடுத்துக்கோங்க. அதாவது இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு, அப்புறம் ஒரு ஒன்றரை இன்ச்சு, அப்புறம் ஒரு ஒரு இன்ச், அந்த மாதிரி எடுத்து இந்த ஆம்ஹோல் வளைவு வந்து எடுத்துக்கலாம். ஆம்ஹோல் டெப்த் அப்படின்றது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச் நல்லா இறக்கம் கொடுத்து இந்த வளைவை வந்து போட்டுக்கலாம். அடுத்தது முன்பக்கம் வந்து நேர் கட்டிங் தான் எடுக்க போகிறோம். இதை அப்படியே வந்து வச்சுக்கலாம். இந்த கரைப்பகுதி மட்டும் தேவையில்லை, அதுக்காக வந்து ஒரு ஸ்கேல் வச்சுட்டு ஒரு லைன் போட்டுருங்க. இப்போ பேக் பீஸ் வந்து எடுத்துக்கங்க. எடுத்துட்டு இந்த லைன் இருக்குல்ல, இந்த லைனோட மடித்து கீழே இறக்கி இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இதனுடைய அளவை வந்து அப்படியே நம்ம வந்து ட்ரேஸ் எடுத்துக்கலாம். நெக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி கொஞ்சம் தூரம் எடுத்துக்கங்க. ஷோல்டர், ஆம்ஹோல் வளைவு என்ன இருக்கோ அதை வந்து அப்படியே எடுத்துக்கோங்க. சைடு அளவும் அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பாக்ஸ் போட்டோம்ல, அதை மட்டும் ட்ரேஸ் எடுத்துக்கோங்க. ட்ரேஸ் எடுத்தால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இதில் இருந்து ஒரு ஹாஃப் இன்ச் இப்படி கீழே இறக்கி வளைவு போட்டுக்குங்க. பேக் பீஸ் வந்து எடுத்துடலாம். ஃப்ரண்ட் நெக்கு நம்ம எவ்வளோ எடுத்தோம்? ஆறே கால் வந்து எடுத்தோம். இப்போ ஆறே கால் அப்படின்றத அப்படியே மார்க் பண்ணிக்கலாம்.
இந்த நெக் அளவை அப்படியே வந்து லைன் போட்டு ஃப்ரண்ட் நெக்கு ரவுண்ட் நெக்கு தான், அதனால் அதை அப்படியே வந்து ரவுண்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் ஹைட் வந்து எவ்வளோ எடுத்தோம், பதிமூணு இன்ச் வந்து தையலோட எல்லாருமே நம்ம சேர்த்து எடுத்திருக்கோம். அதனால் இந்த பதிமூணு இன்ச்சை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இங்கிருந்து நெக் ரவுண்ட் ரெண்டரை வச்சோம்ல அதை மார்க் பண்ணிக்கலாம். சென்டர் டாட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் மட்டும் நான் வந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா சின்ன சைஸ் அப்படின்றனால ஒன்னே கால் எடுத்துக்கிறேன். கீழே இப்படி ஒன் இன்ச் வந்து வி மாதிரி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். டாட் அளவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் டாட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ரெண்டே முக்கால் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டு டாட்டையும் சென்டர் பண்ணிட்டு இதுல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் வந்து எடுத்துக்கிறேன். ஆம்ஹோல் டாட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த சைட்ல இருந்து நான் வந்து ஒரு மூணே முக்கால் வந்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் இந்த டாட் வந்து எடுத்துக்கலாம். இங்கே இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கால் இன்ச் வந்து பிடிச்சிங்கன்னா போதும். ஆம்ஹோல் சைடு மட்டும் கொஞ்சோண்டு சேர்த்து பிடிக்கிற மாதிரி எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். அடுத்தது பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம். பேக் பீஸ் மேலே ஃப்ரண்ட் பீஸை வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. பட்டி வந்து நம்ம கட் பண்ண பீஸ்லேருந்து தான் பட்டி அளவு வந்து எடுத்துக்குவோம். இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா அந்த கிளாத் இருக்குல்ல, இதில் வந்து பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம். கரப்பகுதி அன்ஈவனாக இருக்கும், அதனால் ஃபஸ்ட்டு அதை வந்து கட் பண்ணி விட்டுடலாம். பட்டியில் ஃபஸ்ட்டு கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச் லைன் வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பட்டியுடைய நீளம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். மூணு இன்ச் வந்துருக்கு. அந்த மூணு இன்ச்சை இங்கே அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது இந்த சைட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், ஆறே கால் இருக்குது. அரை இன்ச் அதிகமாக சேர்த்து ஆறே முக்கால் மார்க் பண்ணிக்கலாம். இதுதான் நமக்கு பட்டியுடைய நீளம். பட்டி உயரம் மார்க் பண்ண இங்கே ஒரு அரை இன்ச்சு, இங்கே ஒரு அரை இன்ச்சு, இங்கே ஒரு அரை இன்ச் மேலே ஏற்றி மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க்கிங்கில் இருந்து ஃபஸ்ட்டு பட்டி உயரம் மூணு இன்ச் இருக்குது, அதை அப்படியே போட்டுக்கலாம். ரெண்டாவது பட்டி உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே முக்கால் தான் இருக்குது. நான் வந்து ரெண்டே கால் வந்து எடுத்துக்கிறேன். மூணாவது பட்டி உயரமும் மூணு இன்ச் இருக்குது, அதை அப்படியே மார்க் பண்ணிவிட்டு லைன் பண்ணி கட் பண்ண வேண்டியதான். பட்டி வந்து ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி நீங்கள் பட்டி அளவு எடுத்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து கண்டிப்பாக இருக்காது. பேக் சைடுன்னு ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. இதே மாதிரி மீதி பட்டியும் இந்த மீதியில் இருக்கிற பீஸ்லையும் கட் பண்ணிவிட்டு நெக் பீஸ் வந்து கட் பண்ணோம்னா நமக்கு வந்து நேர் கட்டிங் blouse வந்து ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.